Modern Tamilnadu பார்வையாளருக்கு வணக்கம். இன்றைக்கு கடுமையான மழை. நேற்றுல இருந்து பார்த்தோம்னா சென்னையில் ஒரு மழைக்காலம் அப்படிங்கிற மாதிரி
ஆமாம். ஆனால் வந்து வழக்கமாக மழை பெஞ்சால் தண்ணி நிற்கும். இந்த முறை நான் வர்ற வழியில் எங்கேயுமே தண்ணி நிற்கல. சில கட்டமைப்புகள் வேலை நடந்திருக்குங்கிறத புரிஞ்சிக்க முடியுது.
தண்ணி நிற்கலை. நம்ம எல்லாருமே கிட்டத்தட்ட வந்து நான் வந்த வழியிலுமே பெரிய அளவில் மழை தண்ணீர் தேங்கவில்லை.
தண்ணி நிற்கல.
நிறைய பேருமே சொன்ன தகவல்கள் அதுதான்.
ஆமாம்,
அதை தாண்டி எங்கேயாவது மழை தண்ணீர் தேங்கியிருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். மழை ஓரளவுக்கு நல்ல, ஏன்னா 2-3 நாள் வெப்பம் சென்னையை வாட்டி வதைத்து கொண்டிருந்தது.
இருந்தது வாட்டியா.
அப்படி இருக்கக்கூடிய சூழலில் மழை பெய்து குளிர்ந்த ஆரம்பித்து விட்டது. ஏன்னா நம்ம ஊரில் அந்த மழை பெஞ்சோடனே ஃபேஸ்புக்கில் கவிதை எழுதுவாங்க, அப்படியே மழை நின்றும்.
ஆமாம். ஆனால் வழக்கமாக இது மழைக்காலம் தொடங்குதுன்னு தான் ஒரு அறிகுறி.
அது ஒரு வழக்கமாக நடக்கும்.
இப்போ தான் தொடங்க போகுது, சீசன் ஆரம்பிச்சு.
ஆடி மாதம் அம்மி காற்றே பறக்கணும், காற்று காலம் தாங்க அது.
ஆமாம், அதனால்
காற்று காலத்தில் மழை பெய்யுது, கோடை காலத்தில் மழை பெய்யுது, மழை காலத்தில் சமயத்தில் மழை பெய்யாமல் இருக்குதுன்னு சொல்லிட்டு பருவநிலை மாற்றம் அப்படிங்கிறதும் இருக்கிறதுங்கிறத பார்க்குறோம்.
நடக்குது,
மழை என்பது ஒரு இனிமையான ஒரு அனுபவம் தான். ஆனால் அதே நேரத்தில் ரொம்ப அதிகமாக பெய்கிறப்ப அது ஒரு கொடுமையான அனுபவமாக மாறிடுது.
மாறிடுது. ஸோ அதில் முக்கியமாக வந்து கொடுமையான அனுபவங்கிறது கவிதை எழுதுறதுலேருந்து சொல்கிறீங்களா, எப்படி சொல்கிறீங்க?
அது ஒரு கொடுமையான அனுபவம். அப்புறம் மழை பெஞ்சு அப்புறமேல் வெள்ளம், அப்புறமேலு இது அதனால ஏற்படக்கூடிய சேதங்கள்.
அது உண்மைதான். சென்னை இந்த முறை வந்து அரசு வந்து நிறைய கட்டமைப்புகள் வேலை செஞ்சுருக்காங்க. கழிவுநீர் வெளியேற்றத்துக்கு பாதாள திட்டம், மழைநீர் இருந்து வடிகால் எல்லாம் வேலை செஞ்சுருக்காங்க. சில இடங்களில் வேலை முடியாத 1-2 ஏரியாக்கள் இருக்கலாம். ஆனால் பெருவாரியான நகரப்பகுதிக்குள்ளே பெருவாரியான இடங்களில் மழைநீர் வடிகால் கட்டமைப்பு வந்து முழுமையடைஞ்சிருக்கிறத பார்க்க முடிகிறது. இந்த முதல் மழைக்கு அடுத்தடுத்த மழைகளில் நம்ம அதை தெரியும்.
ஓகே, ஷோக்குள்ள போவோம். இது முச்சந்தி ஷோ.
ஆமாம், நான் நீரை மகேந்திரன்.
நான் உங்கள் சுகுணாதிவாகர்.
உன் கடவுளை விட, உன் சாஸ்திரத்தை விட, உன் விஞ்ஞானத்தை விட, உன் வெங்காயம் விளக்கமாத்தை விட உன் அறிவு பெருசு. அதை சிந்தி.
நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர் நேற்று நடந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தில், என்ன ஆர்ப்பாட்டம், இதுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்திருக்க, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஆர்ப்பாட்டம்.
ஏன்னா அது ஆமாம் ஆமாம்
அதில் பல விஷயங்கள் அவர் பேசியிருக்கிறாரு. அதில் என்னென்னா வந்து அவர் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் குறித்துமே பேசியிருக்கிறாரு. அதில் இன்னொரு வினோதமாக ரெண்டு விஷயம் சொல்லியிருக்கிறார். அது ரொம்ப ஆச்சரியமானதாக இருந்தது. என்னென்னா வந்து அவர் தமிழ்நாடு அரசு விமர்சிப்பது அவருக்கு உரிமை இருக்கிறத அவர் விமர்சிக்கட்டும்.
ஆமாம்.
என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த புதுமை பெண் அப்புறம் தமிழ் புதல்வன் திட்டத்திலாம் மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் மாதம் 1000 ரூபா தராங்க இல்லையா, இது கொடுக்கறதுக்கு காரணமே என் கட்சிக்கு ஆட்கள் வந்துருவாங்க அப்படிங்கிறதுனால தான் வந்து இப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு காட்டு. கையெழுத்து எதுவும் வாங்கிக்கிறாங்களா, நீங்கள் நாம் தமிழர் கட்சியில் சேரக்கூடாது, இந்தாங்க 1000 ரூபா அப்படின்னு போடுறாங்களா?
ஆனால் ஆக்சுவலாக வந்து அவரை பொறுத்தளவுக்கு என்னென்னா, அவருக்கு அரசு வேலைங்கிறது ஆடு மேய்க்கிற வேலை, மாடு மேய்க்கிற வேலை, இதுதான் அரசு வேலைங்கிறான்.
ஆமாம்
ஒரு சமூகம் ஆடு மேய்க்கிறதுலேருந்தும் மாடு மேய்க்கிறதுலேருந்தும் ஒரு சமூகத்தை நகர்த்திட்டு கொண்டு வந்து நீ உயர்கல்விக்கு போய் படி, நீ உயர் பொறுப்புகளுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு நகர்த்துறது பெரிய சமூக நீதி நடவடிக்கை. நம்ம ஒரு 50 வருஷமாக இந்த வேலை செஞ்சுட்டு இருக்கோம்.
ஆமாம்.
இப்போ போயிட்டு நீ திரும்ப ஆடு மேய்க்கப்போ, கோழி மேய்க்கப்போ, மாடு மேய்க்கப்போ அப்படிங்கிறதுக்கும் இப்போ இந்த புதுமை பெண் திட்டத்தில் கூட உயர்கல்வியில் சேரக்கூடிய பெண்களோட விகிதம் இன்க்ரீஸ் ஆகிருக்குது.
ம்
இன்னும் சொல்லப்போனால் இப்போ சமீபத்தில் நான் ஒரு தகவல் பார்த்தேன். 10 வருடங்களுக்கு முன், 15 வருடங்களுக்கு முன்பு இடைநிற்ற ஒரு பெண் வந்து அவங்க மகள் திருமணமாகி மகள் வந்து 9வது படிச்சுட்டு இருக்காங்க. புதுமை பெண் திட்டத்தில் வந்து இப்போ உயர்கல்விக்கு நிதி கொடுக்குறாங்கிறதுனால இப்போ அவங்க காலேஜ் சேர்ந்து படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்
15 வருடங்களுக்கு முன்னாடி இடைநிற்ற ஒரு பெண் இப்போ வந்து கல்லூரிக்கு போய் படிக்க ஆரம்பிக்கிறார். அப்படி வந்து இந்த 1000 ரூபாய் அப்படி இதுங்க வந்து கொண்டு வந்து சேர்க்குது.
ம்.
இதுதான் வந்து ஒரு ஒரு தலைவர் புரிஞ்சுக்கிறதுக்கான இடமே இதுதான்.
ம்.
இப்போ வந்து இல்லாமல் வந்து நாம் தமிழர் கட்சிக்குள்ளே சேர்றதுக்காக பணம் கொடுக்குறாங்க, சேராமல் இருக்கிறதுக்கு பணம் கொடுக்குறாங்க, ஒரு அபத்தமான வாதமாக இருக்குது. அறிவியல் பூர்வமான வாதமே அதுக்குள்ளே இல்லையே.
இல்லை, அவர் பொதுவாக சொல்கிறதுனா இலவசங்கள்லாம் கொடுக்கக்கூடாது, பட் கல்வி மருத்துவத்தை இலவசமாக கொடுக்கணும் அப்படிங்கிறதான் சீமானுடைய வாதம். அப்போ கல்விக்காகத்தான் இந்த 1000 ரூபா கொடுக்குறாங்க, அதை ஏன் குறை சொல்லணும், அதுக்கு ஏன் வினோதமான காரணத்தை சொல்லி குற்றம் கண்டுபிடிக்கணும்? அது மட்டும் இல்லாமல் சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொண்டு தமிழ்நாட்டுக்கான நிதியை பெற்று தந்திருக்க வேண்டும் அப்படிங்கிறாரு. அவருக்கு அடிப்படையே புரியுதா என்னன்னு தெரியல. பட்ஜெட்ல ஒதுக்குனதுக்கு பிறகு தான் நிதி ஆயோக் கூட்டமே நடந்தது. நிதி ஆயோக் என்பது வெறுமனே வந்து ஆலோசனை செய்யக்கூடிய ஒரு கூட்டம் மட்டும்தான்.
பரிந்துரை செய்யலாம். அந்த இதுக்கு வந்து ஒரு கைட் பண்ணுறது பரிந்துரை தான்,
ஆமாம், பரிந்துரை கொடுக்கலாம், ஆலோசனை கொடுக்கலாமே தவிர அது முழுமையாக செயல்படுத்தக்கூடிய அளவுக்கு அதிகாரம் அதுக்கு கிடையவே கிடையாது.
கிடையாது.
அதுவும் இல்லை, இப்போ நடத்தின கூட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அது எதுக்குன்னா விக்சித் பாரத் 2047 வளர்ச்சி அடைந்த பாரதம், அந்த பாரதம் வந்து வளர்ச்சி அடைவதற்கு எல்லா மாநில முதல்வரும் வாங்க வந்து ஆலோசனை சொல்லுங்க அப்படின்னு தான் கூப்பிட்டாங்களே தவிர, அதனால உடனே போனேன்னு இந்தாங்க தமிழ்நாட்டுக்கு வச்சுக்கோங்க ஒரு 2000 கோடிலாம் கொடுக்க மாட்டாங்க.
2047 வந்து RSS நாடாக மாற்றுறதுக்கு, இந்து ராஷ்டிரமாக மாற்றுறதுக்கு ஆலோசனை கொடுக்க நம்ம எதுக்கு போய் கொடுக்கணும்?
ஆமாம், அதனால வந்து இதுக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமே இல்லை.
கிடையாது.
ஆனாலும் தெரியாம சீமான் பேசியிருக்காரு. அப்புறம் இது அவருக்கு மேல உள்ள குற்றச்சாட்டு பற்றியும் பேசினாராமே.
அது உண்மையில் வந்து வழக்கமாக அந்த அந்த ஒரு ஆடியோ ஒன்று வந்ததில்ல, காளியம்மாள் குறித்து, அந்த கட்சியினுடைய நிர்வாகி காளியம்மாள் குறித்து அவர் பேசின ஒரு ஆடியோ வந்து அது ஒரு போலியான ஆடியோ, அது ஏஐயில் உருவாக்கப்பட்ட ஆடியோங்கிறதெல்லாம் ஓடிக்கிட்டு இருந்தது.
ம். ஆமாம்.
அவர் என்ன பேசினார், நேற்று பேசியிருக்காருன்னா, ஆமாம் நான் அப்படி தான் ஆடியோ பேசினா உனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு கேட்டிருக்காரு. அது இல்லாமல் அவர் நம்ம சொல்ல முடியாது, பீப் சவுண்டு போட்டு தான் நம்ம வீடியோலாம் அது சொல்ல முடியும்னு வச்சுக்கோங்களேன்.
ம். பிசிறுன்னு சொன்னதா சொன்னாங்க, நான் வேற கூட சொல்லுவேன்.
நான் பிசுறுன்னு சொல்லுவேன், நான் கொசுருன்னு சொல்லுவேன், நான் வந்து பீப்புன்னு போட்டு கூட சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆமாம்.
உண்மையிலே ஒரு அரசியல் தலைவர், இளைஞர்களை வழிகாட்டுறவர், கட்சியில் இருக்கிற ஒரு நிர்வாகி, கட்சியில் ஒரு ஆளுமையாக வளர்ந்துட்டு இருக்கிற ஒரு பெண் நிர்வாகியை வந்து நீங்கள் வந்து நான் இந்த அளவுக்கு கூட சொல்லுவோம் அப்படின்னு பொது மேடையில் சொல்கிறதுன்னு இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு அவங்களுக்கு இடம் கொடுக்குறீங்க கட்சிக்குள்ளேங்கிறது இருக்குல்ல. நீங்கள் பெண்ணுரிமை பேசுகிறோம், பெண்களுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து நான் எல்லா தொகுதியிலையும் வந்து பெண்களை நிறுத்துகிறோம் எல்லாத்தையும் பேசிட்டு பொது மேடையில் வந்து நான் அப்படி கூட அவங்கள சொல்லுவேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவரே அதை பேசுகிறாரு, அவரே மேடையில் பேசுகிறாரு அப்படிங்கிறது தான் உண்மையிலே நாம் தமிழர் இருக்கிற கட்சி தம்பிகள் வந்து இது தொடர்பாக ரொம்ப யோசித்து அடுத்த கட்டத்துக்கு நகரணும் அப்படிங்கிறது தான்.
ஆமாம். அப்ப அது உண்மைதான் அவரே சொல்றாரு, அவரே ஒத்துக்கொள்கிறார். அதே மாதிரி ஒரு அந்த 15 ஆண்டுகளாக எனக்கு வந்து ஒரு பெண்ணை வைத்து மிரட்டுகிறார்கள் அப்படின்னு இருக்காரு.
ஆமாம்
அவங்களுமே ஒரு ஆடியோ போட்டாங்க வந்து, அவங்க இவ்வளோ நாள் அந்த வீடியோக்கெல்லாம் போடாமல் அமைதியாக இருந்தாங்க.
ஆமாம்
அவங்க வழக்கம் போல் அதுவுமே சொல்ல முடியாது. அவங்க என்ன பேசுறாங்கன்னா அது அதை விட வந்து அநாகரிகமாக தான் இருக்கிறது. அவங்க தனிப்பட்ட முறையில் தாக்கி ஒரு வீடியோ போட்டிருக்கிறாங்க.
ஆமாம்
அப்புறம் திருச்சி மாவட்ட காவல்துறை அதிகாரி வருண், அவரை பற்றியுமே அவர் அந்த ஆர்ப்பாட்டத்தில் பேசினாலும் அவர் வந்து இவருக்கு ஒரு வக்கீல் நோட்டீஸ் கொடுத்துருக்காரு, நீங்கள் அவதூறாக பேசியிருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரே ஒரு ஆர்ப்பாட்டம் தான் நடந்துச்சு, அதில் வந்து இவ்வளோ சர்ச்சைகளா அக்கப்போரா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கிறது.
ஆமாம் சரிதான். அதுக்குள்ளே இவ்வளோ அக்கமோ உண்மைதான்.
நீ எதுக்காக ஆர்ப்பாட்டம் நடத்துனீங்களோ அது தொடர்பான பிரச்சனைகளை பேசினா இந்த இவ்வளோ சர்ச்சைகள் வரப்போகிறது கிடையாது.
இல்லை, ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கான சூழலுமே இல்லை. நீங்கள் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இல்லை, இந்த ஏதோ ஒரு நெருக்கடியான பிரச்சனை இருந்து நீங்கள் பண்ணணும்.
இல்லை நீங்கள் ஒரு இது தேவையில்லாத ஒரு குழப்பத்தை உருவாக்குறது அந்த மாதிரி ஆர்ப்பாட்டம். அவங்களுக்கு ஜனநாயக உரிமை இருக்குது, ஆனால் அடிப்படை தேவை இல்லை அப்படிங்கிறது தான் கள நிலவரங்கிறது.
அவருக்கு தோணி இருக்குங்க, சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு நினைச்சு அவர் ஆர்ப்பாட்டத்தை பண்ணிட்டு போகட்டும். ஆனால் வந்து அந்த இடத்துல சம்மந்தம் இல்லாமல் பேசுறீங்களே, அப்போ இந்த திட்டம் புதுமை பெண் திட்டத்தை பற்றி சம்மந்தம் இல்லாமல் பேசுறது, நிதி ஆயோக்கூடிய வரையறைகள் தெரியாமல் பேசுறது, அதுக்கப்புறம் தன் மீதான தனிப்பட்ட தன் மீதான தனிப்பட்ட குற்றச்சாட்டுகள் ப்ரெஸ் மீட் வச்சு அவர் பேசியிருக்கலாம், அல்லது வந்து அதுக்காக தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கலாம்.
அதெல்லாம் உண்மையில
இப்படி சம்மந்தம் இல்லாமல் பேசுவதுங்கிற மூலமாகவே தான். அதை நான் இன்னொன்று என்ன சொல்லியிருக்கேன்னா வந்து அவர் அந்த அந்த அவங்க விஜயலட்சுமி பற்றி அவர் பேசுனது இருக்கு இல்லையா, என்னை வந்து அப்படி தான் வந்து என் மீது அவதூறுலாம் கிளப்புறாங்க, ஆனால் எனக்கு பெண் ஃபாலோவர்ஸ் எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது அப்படிங்கிற விஷயமுமே சொல்லியிருக்கிறார் அப்படி.
<laughs> அவர் மேடையில் எப்போதுமே ஒரு வினோதமான மேடையாக தான் இருக்கும்.
அதனால் வந்து பல்வேறு விதமான சர்ச்சைகளுக்கு வந்து திரி கொளுத்தக்கூடிய ஒரு ஆர்ப்பாட்டமாக சீமானவருடைய ஆர்ப்பாட்டம் இருந்திருக்குன்னு தான் பார்க்குறோம்.
ஆர்ப்பாட்டம்
மழை அப்படின்னு சொல்ல வந்தால் நமக்கு வந்து நம்ம சொன்ன மாதிரி இனிமையான அனுபவம், அதே நேரத்தில் கொடுமையான அனுபவம் அப்படிங்கிற மாதிரி வயநாடு நிலச்சரிவு, அது வந்து தோண்ட தோண்ட உடல்கள் வந்து கொண்டே இருக்கின்றன.
துயரம்
நான் அந்த ஒரு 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 வாகனத்தினுடைய ஃபோட்டோலாம் பார்த்தேன், அது வாகனம் மாதிரியே தெரியல, அடித்து இப்படியே பேப்பர் மாதிரி சுருட்டி சுருட்டி வந்திருக்கிறத பார்க்குறோம்.
இல்லை, அது வந்து அதாவது இயற்கை பேரிடருங்கிறது நம்ம கண் முன்னாடி வந்து புதுசு புதுசாக பார்க்குறோம். இப்போ சுனாமி வந்து பார்க்கும் பொழுது கடல் இப்படி ஒரு சீற்றம் கொள்ளுமாங்கிறது நமக்கு முதல் அனுபவமாக இருந்தது. வயநாடை பொறுத்தளவுக்கு மலைச்சரிவுங்கிறது 1-2 இடங்கள்ல சின்ன சின்னதாக பார்த்துருப்போம். ஆனால் இந்த அளவுக்கு ஒரு பேரழிவை உருவாக்கும் ஒரு 2 கிராமங்களையே வந்து முழுமுற்றாக வந்து அப்படிங்கிறதா இருக்குல்ல.
பல கிராமங்கள் அணிந்திருக்கிறது. ரெண்டு
ஸோ அப்போ இது வந்து பெரிய இயற்கை
உடல்களை அடையாளம் காண்பது கூட ரொம்ப சிரமமாக இருக்குதுங்கிறாங்க.
உண்மைதான்
ஏன்னா அதில் வந்து பிச்சு பிச்சு உடல்கள் வெவ்வேறு பாகங்களாக வரும். அதை சொல்கிறதுக்கோ அல்லது பார்க்குறதுக்கோ ரொம்ப நமக்கு ரொம்ப கொடூரமானதாக, ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடியதாக இருக்கிறது.
இருக்கு.
ஒருத்தர்லாம் தன்னுடைய மகளை வந்து அவன் கையில் போட்டிருக்கிற மோதிரத்தை அடையாளம் கண்டுபிடிச்சு தான், ஆமாம் என்னுடைய மகளுடைய உடல் தான் அப்படிங்கிற மாதிரி அடையாளம் கண்டுபிடிச்சார்.
ஒவ்வொரு கதைகளுமே துயர கதைகளாக இருக்குது.
இன்னும் அந்த துயரங்களிலிருந்து மீள்வதற்கு எத்தனை நாட்கள் மாதங்கள் ஆகும் கேரளாவுக்கு அப்படிங்கிறது தெரியலை.
தெரியாது.
கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிஜேபி எம்பி சுரேஷ் கோபி அவருமே அதெல்லாம் போய் பார்வையிட்டு உண்மையிலேயே ரொம்ப துயரம் அளிக்கக்கூடிய சம்பவம் தான். இதை வந்து தேசிய பேரிடராக அறிவிக்க சொல்லி ஒன்றிய அரசிடம் வலியுறுத்துவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
ஆமாம்
ஏன்னா வந்து மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் என்னென்னா பல விஷயங்களை அவங்க தேசிய பேரிடராக அறிவிப்பதில்லை. இங்கே நம்ம சென்னையில் வந்த பெய்த அந்த மழை வெள்ளமாக இருக்கட்டும், அல்லது தூத்துக்குடி தென்காசியாக இருக்கட்டும், அதற்கே தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என்று சொன்னப்ப அந்த டெஃபினிஷன் அது இல்லை அப்படின்னு சொல்லி தட்டி கழித்து விட்டார்கள்.
ஆமாம் அப்படின்னாங்க. இல்லை இல்லை, இன்னொரு முக்கியமான விஷயம் பேச வேண்டிய விஷயம் என்னென்னா, எந்த தேசிய பேரிடரின் பொழுதுமே வந்து பிரதமர் வந்து இங்கே போகிறதில்ல, மோடி வந்து போகிறதில்ல.
ஆமாம்,
நேற்று 2 நாட்கள் வந்து ராகுல் காந்தி அண்ட் பிரியங்கா காந்தி வந்து வயநாட்டுக்குள்ளே பாதிக்கப்பட்ட மக்களை பார்வையிடுறாங்க. நேற்று போன இடத்துல வயநாட்டில் ஒரு கிராமத்தில் I think ஒரு சர்ச்சை, ஒரு பிஜேபி ஆளாக தான் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ராகுல் காந்தி வந்து காரை விட்டு இறங்கி சேரில் நடக்க மாட்டாங்கிறாரா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். இதே கேள்வி வந்து பிரதமருக்கு கேட்க வேண்டிய கேள்வி. ஏன் பிரதமர் வந்து பார்வையிடையே வரலை அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இருக்குது.
நிச்சயமாக.
சேத்துல இறங்கி நடக்கிறதுங்கிறது வேறு. அவர் என்ன 2 நாட்களாக பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கிறாரு, முகாமுக்கு போகிறாரு, 0 பாயிண்ட்ல நின்று வந்து அவர் வந்து மக்கள்கிட்ட நின்று பேசுகிறாருங்கிறது நம்ம புகைப்படங்கள் செய்திகளில் பார்க்க முடிஞ்சது. ஆனால் இதே கோபமும் இதே ஆத்திரமும் ஏன் மோடியை நோக்கி அந்த மக்கள் கேட்கணுங்கிற விஷயம் இருக்குல்ல, அந்த மக்கள் எதிர்பார்க்குறாங்க.
கண்டிப்பாக.
ஆனால் அதை மடைமாற்றுவதற்கும் சில ஆட்கள் வேலை செய்கிறாங்கங்கிறது தான் அதில் உள்ளது.
ஏன்னா வந்து இந்த மாதிரியான ஒரு பெரிய பேரிடரில் பெரிய அளவிலான ஒரு இயற்கை சீற்றத்தின் கீழ் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் அதை கூட பார்வையிடாமல் பிரதமர் என்ன செய்கிறார்? நீங்கள் மணிப்பூருக்கு போனால கூட அதுக்கும் போகல. மணிப்பூரில் வந்து பற்றி எரிகிறப்ப அதாவது உங்களுக்கு வந்து பேக் ஃபயர் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேரளாவில் வந்து பாதிக்கப்பட்ட அப்போ நீங்கள் வந்து எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள்லாம் நீங்கள் எட்டி பார்க்க மாட்டீங்களா அப்படிங்கிற கேள்வியுமே இருக்கிறது.
மணிப்பூர் போகல.
மனிதாபிமானம் உள்ள யாருமே போக வேண்டும். அதுவுமே வந்து ஒரு தேசத்தினுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு மாநிலத்தில் ஒரு மிகப்பெரிய வந்து மீள முடியாத அளவிற்கான ஒரு பெரிய பேரழிவு நிகழ்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழலில் ஏன் பிரதமர் போகவில்லை?
சரி, ஒரு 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 ஆறுதல் தான், நான் உங்கள் கூட நிற்கிறேன் அப்படிங்கிற ஒரு ஆறுதல் தானே தவிர வேற ஒன்றும் கிடையாது. அதில் அது கூட பிரதமரால் செய்ய முடியலை அப்படிங்கிறது தான் இன்னைக்கு உள்ள சூழலாக இருக்குது.
இத்தனைக்கும் அந்த சுரேஷ் கோபி போயிருக்கார்ல பிஜேபி எம்பி, அவர் வீட்டு கல்யாணம் வந்திருந்தப்பெல்லாம் போய் கோலாகலமாக கொண்டாடிட்டு கல்யாண சமையல் சாதம் காய்கறிகளும் பிரமாதம்லாம் பாட்டு பாடியிருந்தார் மோடி.
போயிட்டு வந்து முடிஞ்சது.
அப்படிப்பட்ட மோடி சுரேஷ் கோபியுடைய திருமணத்துக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய மோடியினால் ஏன் இவ்வளவு பெரிய இயற்கை சீற்றம் பேரிடர் நடந்த பொழுது அங்கு பார்வையிட செல்லவில்லை அப்படிங்கிற கேள்வி. இதுவே வந்து குஜராத்தில் உத்தரப்பிரதேசத்தில் நடந்தால் நீங்கள் சும்மா உட்காந்துருப்பாரா அப்படிங்கிற கேள்வியுமே எழுகிறது.
மக்கள் கேட்குறாங்க, போகாமல் இருக்க முடியுமா?
கண்டிப்பாக இனிமேலாவது மோடி போய் அங்கே பார்வையிட வேண்டும். அந்த மக்களுக்கான ஆறுதலை வழங்குவது மட்டும் இல்லாமல் அந்த கேரளா வந்து மீள்வதற்கான போதுமான நிதியை நமக்கு தான் சரியாக தரல, அது தரணும்.
அதாவது எல்லா மாநிலங்களும் இந்தியாவுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிற எண்ண ஓட்டத்தோடு இருந்தால் இது நடக்கும் அப்படிங்கிறது தான்.
ஒருபுறம் இங்கே வந்து கேரளா இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலுமே கூட நம்முடைய பக்கத்து நாடான பங்களாதேஷ் அங்கேயுமே பெரிய பிரச்சனைகள் நடந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம்.
ஆமாம் ஆமாம்
பங்களாதேஷ் என்கிற நாடு உருவானதற்கு காரணமே இந்தியா தான்.
ஆமாம்,
பாகிஸ்தானிலிருந்து பங்களாதேஷ் மொழி வழியாக பிரிய வேண்டும் என்கிற ஒரு போராட்டம் நடந்த பொழுது இந்திரா காந்தி இங்கிருந்து இராணுவத்தை அனுப்பி வைத்தார் அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும்.
கொடுத்தாங்க, மிகப்பெரிய சப்போர்ட் கொடுத்தாங்க.
ம்
அந்த நம்ம தமிழ்நாட்டில் எல்லா இடங்களிலிருந்தும் வந்து திமுக வந்து அப்போ கலைஞரோட ஆட்சி நடந்துட்டு இருக்கும் பொழுது ஆதரவு கூட்டங்கள் நடந்திருக்குது.
ம்
பங்களாதேஷ்ங்கிற ஒரு நாடு உருவாகிறதுக்கு அந்த நாட்டினுடைய சுய நிர்ணய உரிமை உண்டு அப்படிங்கிற மாதிரி மக்கள் மத்தியில் அதை கொண்டு போய் சேர்க்கறதுன்ற அரசியல் ரீதியான நடவடிக்கை அதை மாற்றுற வேலையெல்லாம் திமுக அரசாங்கம் செஞ்சுருக்கு. ஸோ இப்போ உள்ள சிக்கல் வந்து ரொம்ப நெருக்கடியான சிக்கலாக இருக்குது.
ஆமாம்.
கலவரங்கள் நாடு முழுவதும் கலவரங்களாக இருக்குது. அங்கே வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா வந்து பதவி விலகணும்னு சொல்லிட்டு மிகப்பெரிய போர்க்கொடி தூக்கியிருக்காங்க.
அந்த பங்களாதேஷ் விடுதலை போராட்டம் அந்த காலகட்டத்தில் நடந்திருக்கக்கூடிய விஷயம்தான் இன்றைக்கு ஒரு சர்ச்சைக்கு வந்து ஒரு மையப்புள்ளியாக இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம்.
ஆமாம்,
ஏன்னா பாகிஸ்தானுக்கு எதிரானதாக பங்களாதேஷுக்கு விடுதலை அடைய வேண்டும் என்று சொல்லி போராடிய இராணுவ வீரர்கள் அவர்களுடைய வாரிசுகள் அவர்களுக்கு 30% இடஒதுக்கீடு இருந்ததுக்கு எதிராகத்தான் மாணவர்கள் போராடினார்கள்.
ம்,
அந்த போராட்டமே மிகப்பெரிய கலவரத்தை வந்து வித்திட்டது.
உருவாக்கி
அதுக்கப்புறம் வந்து அங்க இருக்கக்கூடிய பங்களாதேஷ் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டு அந்த வழக்கினுடைய வந்து நீதிமன்றம் சொன்னது வந்து அந்த 30% 5% குறைத்தார்கள்.
சரி.
அப்படி இருந்த சூழலையுமே கூட ஷேக் ஹசீனா பதவி விலக வேண்டும், அது மட்டும் இல்லாமல் கைது செய்யப்பட்டவர்களும் விடுதலை செய்யப்பட வேண்டும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் சொல்லி மிகப்பெரிய அளவில் வெடித்திருக்கிறது. இந்த நோக்கு ஷேக் ஹசீனா கட்சிக்காரர்கள் அவர்கள் மாணவர்களுக்கு எதிரான ஒரு வன்முறையிலுமே ஈடுபட்டிருக்கிறார்கள்.
இன்னொன்று, வங்கதேசம் வந்து தொடர்ச்சியாக அந்த பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டே இருக்குது. குறிப்பாக அவங்க அந்த ஒரு அரசியல் ஸ்திரத்தன்மை இல்லாமல் தொடர்ச்சியாக உள்நாட்டு கலவரங்களால் பாதிக்க ஆமாம்
அது பாகிஸ்தானுக்கும் அப்படிதான், நேபாளத்துக்குமே அப்படிதான். ஆனால் நேபாளத்தில் வந்து இந்த அளவு வன்முறைக்கு போகிறது கிடையாது.
இல்லை
பாகிஸ்தான்லையும் பங்களாதேஷ்லையும் அது தொடர்ச்சியாக நடக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம்.
பார்க்கிறோம்.
இதில் என்னன்னா, நம்ம இந்திய மாணவர்கள், வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய இந்திய மாணவர்கள் அவர்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடி இருக்கிற காரணத்தினால அவர்கள் இங்கே வருவதற்கான சூழல்களுமே நிலவுகிறது. அது வந்து பாதுகாப்பு, ஒரு சரியான ஒரு பாதுகாப்போடு அவர்களை அழைத்து வர வேண்டிய கடமை கண்டிப்பாக வந்து அந்தந்த மாநில அரசுகளுக்கும் சரி ஒன்றிய அரசுக்குமே இருக்கிறது.
ஆமாம்,
இங்கே மட்டும் இல்லை, பங்களாதேஷில் மட்டும் இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இஸ்ரேலுடைய போர் அப்படிங்கிறது வந்து இதில் பாலஸ்தீனத்திலேருந்து ஆரம்பிச்சு இப்போ லெபனான் வரைக்குமே அந்த பிரச்சனைகள் வருவதையுமே பார்க்கிறோம்.
நடந்து போகுது. அது என்ன தீர்வுக்கான
அமெரிக்காவும் பிரான்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, உடனடியாக உங்களுக்கு எந்த டிக்கெட் கிடைக்குதோ அந்த டிக்கெட்டை போட்டு உடனே அங்கே விட்டு வெளியேறிடுங்க அப்படின்னு சொல்லி அமெரிக்காவும் அறிவித்திருக்கிறது, இங்கிலாந்துமே அறிவித்திருக்கிறது பார்க்குறோம்.
இன்னும் அது முடிவுக்கு வராத ஒரு போராக நீண்டுகிட்டு இருக்குது. அந்த அந்த விஷயம் வந்து ஒரு சர்வதேச
அதான் உலகம் முழுக்கவே இப்படியான சிக்கல்கள் இருப்பதை பார்க்கிறோம்.
இருக்குது.
குறிப்பாக வந்து படிப்பதற்காக போகக்கூடிய மாணவர்கள், வெளிநாட்டுக்கு போக செல்லக்கூடிய மாணவர்கள், அதே போல் வந்து பிழைப்பு தேடி வந்து வெளிநாட்டு வேலைக்கு செல்லக்கூடியவர்கள், அவர்களுக்கு வந்து எந்த நேரத்தில் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் அப்படிங்கிற சூழல் இருப்பொழுது எப்போதுமே நெருக்கடியை தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது.
ஆமாம் ஆமாம் இருக்கு.
அனைவருமே பாதுகாப்போடு வாழ வேண்டும். அந்த பாதுகாப்பை வந்து எல்லா உறுதி செய்ய வேண்டும்.
உலக எல்லா நாடுகளுமே.
போரற்ற உலகம் படைக்கப்பட வேண்டும்.
ஆமாம்,
பாரதிதாசன் சொன்னது மாதிரி போரே இல்லாத ஒரு உலகம் உருவாக வேண்டும்.
அது இன்னும் உண்மையிலே அதை நோக்கி சர்வதேச சமூகங்களும் சர்வதேச இந்த அமைதியை நிலைநாட்டுறதுக்கு அமைதியை முன்னெடுக்கக்கூடிய அமைப்புகளுமே இதை நோக்கி வேலைகளை செய்யணும் அப்படிங்கிறது
கண்டிப்பாக புதியது ஒரு உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம்ங்கிற கனவு நனவாக வேண்டும்.
சாய்ப்போம்.
சரி, அப்படியே இங்கே லோக்கலுக்கு வந்தோம் அப்படின்னு சொன்னால் வழக்கம் போல் பிஜேபி நிர்வாகிகள். இந்த பிஜேபி நிர்வாகிகள் அப்படின்னு சொன்னால் வந்து பேப்பர் திறந்தாலே ஒரு வாரத்துக்கு 2 பிஜேபி நிர்வாகிகள் கைது அல்லது சர்ச்சை அப்படிங்கிறது இல்லாமல் இல்லை.
ஆமாம்
இப்போ வந்து திருப்பூரில் வந்து என்னென்னா வந்து காங்கேயத்தில் வந்து பாஜக ஒன்றிய பொதுச் செயலாளர் சதீஷ்குமார் அப்படிங்கிறவர் SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
ஆமாம்,
அவர் என்னன்னா ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி நடத்திருக்காரு, எல்லாத்துக்குமே காசு கொடுத்துருக்காரு. அப்படி அந்த வந்து வட்டி கொடுப்பதில் வந்து ஒரு பிரச்சனை ஏற்பட்டு சங்கர் என்கிற ஒரு பட்டியல் இளைஞரை வந்து மிக கொடூரமாக தாக்கி இருக்கிறார்.
தகராறு.
அதனால தான் அவர் வந்து SC/STனுடைய வழக்கில் வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
இன்னொரு பாஜக நிர்வாகியும் வந்து பதவியிலேருந்து விலகுறான்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம்,
இவங்க வந்து அவங்க கைது பண்ணியிருக்காரு. இவர் வந்து எனக்கு அங்கே வந்து சுயமரியாதை இல்லை, அங்கே வந்து எனக்கு ஒரு அங்கீகாரம் இல்லை அப்படின்ட்டு
உழைப்புக்கு வந்து அங்கீகாரம் இல்லை. திருச்சி மாவட்ட பாஜக துணைத் தலைவர் ஜெயகர்ணா அவர் தனக்கு வந்து தன்னுடைய உழைப்புக்கு ஏதாவது உள்ள உள் கோஷ்டி மோதல் போல் இருக்குது.
இருக்கும் இருக்கும்.
அதனால அந்த பஞ்சாயத்துகளில் வந்து இந்த பாஜகவில் எத்தனை பேர் மாவட்ட துணைத் தலைவர், எத்தனை பேர் செயலாளர் எதுவுமே தெரியாது. ஊரில் இருக்க அத்தனை பேருமே செயலாளர்கள் தலைவர்களாக இருக்கிறார்கள்.
நீங்கள் போய் ஏதாவது சேர்றீங்கன்னா வந்து நீங்கள் உங்களுக்கு என்ன வேலை தெரியுமோ அதை வச்சுக்கடா, நீ அந்த பிரிவா இந்த பிரிவான்னு அப்படி தூக்கி அள்ளி கொடுக்குறதான்னு வச்சுக்கோங்களேன். அது என்ன மாதிரி ஆட்களுக்குன்னு கேட்டிங்கன்னா அது வந்து கிட்டத்தட்ட சரித்திர பதிவேடு குற்றவாளிகள் முதற்கொண்டு அதை அப்படி உள்ளே கொண்டு வந்துடுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
பார்க்குறோம்.
அதனுடைய விளைவு தான் இந்த மாதிரியான திருப்பூர் சம்பவங்கள்லாம் நிகழுதுன்னு வச்சுங்களேன். இதை விட இன்னொன்று முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் நிர்வாகிகள்னு சொன்னபொழுது நான் உடனே புரிஞ்சுக்கிட்டது வந்து மாநில நிர்வாகியா அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா 2-3 நாட்களாக வந்து ஒரு தகவல்கள் ஓடிக்கிட்டு இருக்குது.
ஆமாம்,
மாநில நிர்வாகியினுடைய வந்து கடிதம் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை ஏற்றுக்கிட்டாங்களா ஏற்றுக்கலையான்னு தெரியலை, புதிய பொறுப்புகள் வழங்கப்படுமான்னு தெரியலைங்கிற மாதிரி பத்திரிகைகள் வந்து செய்தி போட்டிருக்கிறாங்க. குறிப்பாக வந்து அண்ணாமலையினுடைய ராஜினாமா கடிதம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி தினகரன்ல எல்லாம் செய்தி போட்டிருக்காங்க.
எனக்கு தெரிஞ்ச வெளிநாடு ஏதோ படிக்க போகிறாரு, அதனால தற்காலிக தலைவர் போட போகிறாங்கன்னு ஒரு தகவல் வந்தது.
போகிறான்னு சொல்கிறாங்க. ஆமாம்,
அது தற்காலிக தலைவரா அல்லது நிரந்தர தலைவரா, இந்த செய்தி உண்மையா வதந்தியா? இதுக்கிடையில் அவர் வந்து அவிநாசி அத்திக்கடவு அந்த பிரச்சனையை எடுத்துட்டு நாங்கள் ஒரு உண்ணாவிரதம் இருப்போம் அப்படின்ட்டு ஒரு பக்கம் அறிவிப்பு.
திட்டத்துக்கு ஒன்றா இருக்குன்றாரு.
அதற்கு வந்து அமைச்சர்களுமே கூட விளக்கத்தை அளித்திருக்கிறார்கள். ஏன் வந்து உண்மையிலேயே வந்து அந்த திட்டம் வந்து தாமதமானதற்கு காரணமே கடந்த ஜெயலலிதா ஆட்சி காலம்தான் அப்படிங்கிறதுமே விரிவாக விளக்கி இருக்கிறார்கள்.
ஆமாம்,
அப்புறம் மீனவர்கள்லாம் அழைத்து விட்டு டெல்லிக்கு போகிறேன், எம்ஆர் ஜெய்சங்கரை வந்து சந்திக்க போறேன் இருக்கிறாரு.
அது ஒரு
அவங்களுக்கு தெரியவே தெரியாது இத்தனை வருஷத்துல நடந்தது வந்து. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் வந்து மீனவர் பிரச்சனை அண்ணாமலை கூட்டிகிட்டு போனால் தான் தெரியுமா அப்படிங்கிற கேள்வி. இங்கே தமிழ்நாடு முதலமைச்சராக கூடிய ஸ்டாலின், முதல்ல இருந்த கலைஞர், ஜெயலலிதா எல்லாருமே வந்து கடிதங்கள் மீது கடிதங்களாக எழுதியிருக்கிறார்கள்.
இல்லை, மாநில முதலமைச்சருக்கு வந்து இங்கே உள்ள நிலவரத்தை எடுத்து சொன்னாலுமே ஒன்றிய அரசுக்கு புரியாதா? இங்கேருந்து ஒரு எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு நபர் கொண்டு போய் சேர்த்தா தான் அவங்களே இல்லை, அதை அவர் கொண்டு போனால் தான் அவர் ப்ரெசென்ட் பண்ணுவாங்களா?
ஒரு வார்டு கவுன்சிலராக கூட இல்லாத அதையும் ஏற்றுக்கலாம்.
ஸோ இப்போ அரசே வந்து இந்த மாதிரி இருக்குங்கிறது தான் அதில் உள்ள பூச்சாண்டியான வேலை தானே இது.
அதான் உண்மையிலே நீங்கள் சொன்ன மாதிரி அண்ணாமலையோட பதவிக்கு ஆபத்துங்கனால இப்படியான லைம் லைட்டுக்கு அவர் வர்றாரா அப்படிங்கிறதுமே நமக்கு தெரியவில்லை.
தெரில தெரில
போக போக தெரியும். இதில் இதுக்கிடையில கவர்னர் அவர் பதவியை முடிஞ்சிருச்சு 31ஆம் தேதியோட. ஆனால் பேச்சு மூச்சில் கவர்னர் இருக்காரா இல்லையா, எக்ஸ்டென்ஷன் இருக்காரா, கொடுத்தாங்களா என்னன்னு தெரியல.
எக்ஸ்டென்ஷன் லெட்டர் கொடுத்தாங்களா இல்லையான்னு கூட நமக்கு தெரிய மாட்டேங்குது.
ஆனால் குடியரசுத் தலைவருடைய அவர் கூட்டிய அந்த அனைத்து மாநிலத்துடைய கவர்னர்கள் மாநாட்டுக்கு போய் கலந்து இருக்கிறா அப்படி.
இருக்கா
ஆனால் வந்து அப்போ கவர்னராக இருக்காருன்னு தான் அர்த்தம் போல இருக்குது.
ஆக்சுவலாக இப்போ இது வந்து மக்களுக்கு தெரியணும்ல இந்த செய்தி.
ஆமாம்,
மக்களுக்கு தெரியப்படாமலே ஒரு கமுக்கமான வந்து
அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படணும். அவருடைய பதவி வந்து நீட்டிச்சிருக்கிறோம், இல்லை வந்து அவர் வந்து பர்பி தேடுறதுக்கு அனுப்பிச்சு விட்டோம், ஏதாவது ஒன்று சொல்லணும்.
ஏதோ ஒன்று சொல்லணும்ல
அது வந்து சொல்லாமலே ஒரு மர்மமாகவே இருக்கிறது.
இருக்கு. உண்மைதான். இன்றைக்கி பல விஷயங்களை அழைச்சிருக்கோம். குறிப்பாக வந்து சென்னை மலையிலிருந்து
அலசியிருக்கீங்கன்னா மழை பெஞ்சாலும் காயப்பட முடியாது உங்களால்.
காய விட முடியாது. ஏன்னா கடைசியாக பேசியிருக்க விஷயமே அது காயப்பட முடியாத விஷயந்தான். ஏன்னா திரும்ப திரும்ப அது நினைஞ்சிக்கிட்டே இருக்கிற விஷயம் தான். சீமானை பற்றின பேசின விஷயம் திடீர்னு வளர்ற விஷயம் கிடையாது, அது ஈரமாகவே இருந்துகிட்டு இருக்க விஷயமா இருக்கும். ஸோ அதனால் இன்றைக்கி
உலர்தல்னா இந்த காய்தல் அப்படி அந்த சொன்னீங்க.
காய்தல்
உலர்தல்னு நான் வேற ஒன்று உலர்றது அப்படின்னு நினச்சிட்டேன் நான்.
இல்லை அந்த அந்த மாதிரி போகல, அது என்ன தப்பாக போய்டுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே ஓகே.
ஸோ அதனால் இன்னும் அது காயிற விஷயம் கிடையாது, அது திரும்ப ஈரமாகவே இருந்துகிட்டு இருக்கும். அது செடிக்கு 4 பேர் தண்ணி ஊற்றுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா பெங்களூர்லேருந்து விஜயலட்சுமி மாதிரி ஆட்கள்லாம் தண்ணி ஊற்றிக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்ல.
அந்த சர்ச்சைகள் தொடரத்தான் செய்யும்.
ஆமாம். ஸோ அதனால் இன்றைக்கி நிறைய விஷயங்கள் தொட்டு பேசியிருக்கோம். குறிப்பாக கேரளா வயநாடு விஷயம் நம்ம பேசியிருக்கோம். கேரளா வயநாட்டுக்கு ஏன் பிரதமர் மோடி போகலை அப்படிங்கிற கேள்வியும் இந்த வீடியோலேருந்து நம்ம முன் வச்சுருக்கோம். இப்படி பல விஷயங்கள் தொட்டு பேசியிருக்கோம். இந்த வீடியோக்கள் தொடர்ச்சியாக நல்லா வரவேற்பு பெற்றுக்கிட்டு வர்றது உங்களுடைய அந்த போடுற கருத்துக்கள்லேருந்து தெரியுது. ஏன்னா நம்ம வீடியோக்கள்லேயே வேறு வேறு அரசியல் வாதங்கள் கருத்துக்கள்லாம் இதுக்குள்ளே கொண்டு வர்றீங்க. ஸோ அதனால் வேறு என்ன நாங்கள் பேச வேண்டியது இருக்குது அப்படிங்கிறதும் உங்கள் கருத்துக்களை கொண்டு வந்தால் நாங்கள் அதை மாற்றிக்கிறதுக்கு சரியாக இருக்கும், எடுத்துக்கிறதுக்கு சரியாக இருக்கும். ஸோ தொடர்ந்து எங்கள் வீடியோக்களை வந்து பார்த்து ஆதரவு கொடுங்க. தொடர்பில் இருப்போம். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி.